Guys, welcome back to our channel. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேறு லெவலில் டாஸ்க் ஒன்று வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பிக் பாஸோட டே நைட் டாஸ்க்கு, அதை பற்றி தான் பேச போகிறோம். செகண்ட் திங் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பாயிண்ட்ஸ் நம்ம அட்ரஸ் பண்ணுறோம். மீதி ரிவ்யூவர்ஸ் பண்ணாதெல்லாம் நம்ம பாயிண்ட் அட்ரஸ் பண்ணுறோம். அதெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். அது பார்த்ததுக்கப்புறம் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை என்ன மாற்றிக்கலாம், இதை பற்றி டாபிக் பேசுங்கன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் subscribe பண்ணிக்கோங்க. ஏன்னா subscribe பண்ணால் தான் நம்ம போடுற வீடியோ வரும் உங்களுக்கு. நீங்கள் டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ என்ன ஃபஸ்ட்டு எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா, அந்த கான்வர்சேஷன் வித், அதாவது வந்து அருணுக்கும் தீபக்குக்கும் நடந்த ஒரு கான்ட்ரவர்சியான ப்ராப்ளம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஸ்கில் ஓரியன்ட் லேபர் ஓரியன்ட்ன்ற விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு ஸ்கில் ஓரியன்ட்ன்றது அதை தேர்வு பண்ணி அதுக்கு தகுதியான ஒருத்தர். அந்த ஸ்கில் வந்து தனிப்பட்ட ஒரு விஷயம். இப்போ என்னால் நல்லா ஒரு டிராயிங் வரைய முடியும், ஒரு நல்ல ஒரு கவிதை எழுத முடியும், நல்ல ஒரு பாட்டு பாட முடியும், அது என்னோட ஸ்கில். இப்போ வந்து இந்த பாட்டை நான் ஒருத்தர்கிட்ட உடனே சொல்லி அவர் அதை கற்றுக்க முடியாது. அது it's take time, ரொம்ப நாள் ஆகும் அது விஷயம் கற்றுக்கிறதுக்கு. அதுவே வந்து இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ வந்து ஒரு க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களை சொன்னால் அது ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அப்போதைக்கு இந்த ஃபோனை க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஃபோனை அசம்பிள் பண்ணி கொடுங்கன்னா அவங்களால பண்ண முடியாது. இதுதான் ஸ்கில்லுக்கும் லேபருக்கும் உள்ள வித்தியாசம். லேபர்ன்றவங்க அவங்க வேலை செய்கிறாங்க, அந்த வேலையை கற்றுக்கிட்டு வேலையை செய்கிறவங்க. ஸ்கில்ன்றது அதுக்கான நுணுக்கத்துக்கும் அது மேம்பட்டப்பட்டவங்களால மட்டும்தான் அதை பண்ண முடியும். இதுதான் வித்தியாசம். இதை வந்து கிளியராக வந்து தீபக் எக்ஸ்பிளைன் பண்ணியே இருந்தாலும் அதை ஏற்றுக்க முடியாமல் அருண் சண்டை போட ஆரம்பிச்சார். அவர் போட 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 வார்த்தைகளை கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டே இருந்தார். இந்த ஆர்குமெண்ட் வந்து ரொம்ப ஹீட்டடாக போயிடுச்சு. இதை பற்றி என்னம்மா சொல்கிறேன்?
ஆமாமா. அது ரொம்ப ஒரு புரியாம ஒரு சின்ன குழந்தைங்க எப்படி சண்டை போடுமோ, அந்த மாரி அருணுக்கு எத்தன பேர வந்து ஸ்டில்லுங்கிறதும் லேபங்கிற லேப ஒர்க்கிங்க்கும் சொல்லி, சொல்லி, சொல்லி மாஞ்சு போயிட்டாங்க எல்லாரும். ஆனா, அவரு கேட்கிற மாரி இல்ல. அந்த மைண்ட்ல இருந்து வெளியிலே வரமாட்டேன்னு ஒரே புடிவாத காலைல எந்திரிச்சதுல இருந்து அந்த குத்தி காட்டி பேச ஆரம்பிச்சுட்டாரு. யார? தீபக்க. தீபக்க குத்தி காட்டி பேசவுமே தீபக்கு நல்ல சூடு ஏறிடுச்சு. அப்ப 2 பேருக்கு நல்ல ஒரு சண்டை. சண்டையில ரொம்ப பேசிட்டாரு தீபக்கு அருண. அது வந்து ரொம்ப கஷ்டமாயி அவங்களுக்குள்ள மன கஷ்டமே ஆயிப்போச்சு. அது வந்து என்ன ட்விஸ்ட் பண்ணாத ட்விஸ்ட் பண்ணாதேன்னு சொல்ற மாதிரி அவருக்கு என்னது ட்விஸ்ட்டுன்னு கொடுத்தது கரெக்ட்.
ட்விஸ்ட்
அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதை வந்து ஒவ்வொருத்தரையுமே அதை பண்ணி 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 பெரிய சண்டையை உருவாக்கி அது என்ன அர்த்தங்கிறத புரிஞ்சுக்காமயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு.
சண்டை போட சண்டை போட என்ன ஆகுது, அது அந்த ஆர்குமெண்ட் வளர்ந்துட்டே போய் வார்த்தைகள் வந்து முட்டி நிறைய பிரச்சனையை உருவாக்கிடுச்சு. அதை சமாதானம் பேசுகிற டயத்துலேயே கூட ரொம்பவே வந்து சாரி சொல்ல வந்த தீபக்குமே கொஞ்சம் அழுகிற நிலைமைக்கு ஆயிட்டு அழுதுட்டாரு. அதுக்கப்புறம் அதை முடிச்சு அதுக்கப்புறம் வந்த டாஸ்க் தான் டாப் 8 பாட்டம் 7ன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. அந்த டாப் 8 எப்படி சூஸ் பண்ணாங்கன்னா 1 hour எபிசோட்ல வந்து காட்டினது வந்து முத்து தான் அதை வந்து இனிஷியேட்டிவ் பண்ணாரு. நீங்க வாங்க, நீங்க வாங்க, இவங்களுக்கு எத்தனை ஓட்டு, இவங்களுக்கு எத்தனை ஓட்டு, இவங்களுக்கு எத்தனை ஓட்டு, இவங்களுக்கு எத்தனை ஓட்டுன்னு இனிஷியேட்டிவ் பண்ணாரு. பட் அதுல என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, இப்போ வந்து எப்படி சொல்ல, இப்போ யாருமே யாரும் கூப்பிடாம இப்போ எல்லாரும் ஒரு இடத்துல உட்காராங்களா? இப்போ நான் தான் முத்துன்னு வச்சுக்கோ, முத்து நான் இருக்கேன், நான் டாப் 8க்குள்ள போகணும்னு நினைக்கிறேன். எனக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுறீங்க? ஒரு 5 ஓட்டா போய் நில்லு. அதே மாதிரி இன்னொருத்தவங்க நிற்கிறாங்களா, அவங்களுக்கு எத்தனை, அவங்களுக்கு 8 ஓட்டு, ஓகே. இப்படி எல்லாருக்குமே ஓட்டு போட்டு இதுல லீஸ்டா யார் எடுக்கிறாங்க, லீஸ்ட் ஒரு 7 பேர் இருக்காங்களே, அவங்கள வெளியே எடுத்துடலாம். புரிஞ்சா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் அதிகபட்சம் 10, 11, 12, 13, 14ன்னு வாங்கினா இந்த 8 பேர் இருக்காங்கன்னா 5, 6, 8, 9, 10ன்னு வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் தான் லாஸ்ட் லீஸ்ட் 8. இப்போ வந்து பவித்ராக்கோ ரஞ்சித்துக்கோ சத்யாவுக்கோ அருணுக்கோ இந்த ஓட்டிங்கே கிடைக்கல. 1 hour எபிசோட்ல இந்த ஓட்டிங்கே கிடைக்கல. அருணுக்கு எத்தனை பேர் ஓட் போடுறீங்க அப்படின்னு எல்லா 8 பேரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை கேட்கும்போது என்ன ஆகும், இவங்களே ஒரு ஆளுங்களை செட் பண்ணிட்ட மாதிரி இருக்கும். அது அப்படி நடந்ததுல எனக்கு கொஞ்சம் வந்து ஒரு கன்க்ளூசிவா இல்லை. ஏன்னா வந்து இவங்க 8 பேர் தான் மேனேஜரா இருக்க போறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இதுல வந்து எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு கரெக்ஷன் இருந்தது. ஏன்னா வந்து இப்போ அங்கே நின்ன இடத்துல நின்று எனக்கு எத்தனை பேர் ஓட்டு, 8 ஓட்டா, ரைட் ஓகே, எனக்கு 8 ஓட்டு நான் ஞாபகம் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி எல்லாரும் அவங்கவுங்களும் ஞாபகம் வச்சு யார் இப்போ அதிக ஓட்டு அப்படின்னா இப்போ சத்யாவுக்கு தான் அதிக ஓட்டா, நீ போப்பா ஃபர்ஸ்ட், அடுத்து நீ போப்பா செகண்ட், அடுத்து நீ போப்பா தேர்டு, இப்படி 8 பேர்த்த முடிச்சிருந்தா யாருக்கும் எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இது வந்து devil evil devil angel task மாதிரி மேனேஜரும் ஒர்க்கரும் லேபர்னு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அப்போ லேபருன்ற வேர்டு தப்பா இருந்திருந்தா பிக் பாஸ் எப்படி லேபர்னு ஒரு வேர்டை கொடுத்துருப்பாரு, ஒர்க்கர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனா அதுல லேபர் தான் மென்ஷன் பண்றாங்க. அப்போ என்னன்னா லேபர்ன்ற வேர்டை வந்து தப்பா எடுத்துக்கிட்டாதான் தப்பான விஷயமே தவிர அதுல எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா அருண் வந்து ப்ரொவோக் ஆயிட்டு என்னதான் பேசணும் யாரை தான் பேசணும்னு இல்லாம கண்டபடி எல்லாருமே பேசுறாரு. ஸோ அவர் பேச பேச வெறிதான் அது பாக்குற நம்மளுக்கே முத்துலாம் இப்படிதான் அமைதியா இருக்காரோ தெரியல. நீ என்னமா சொல்ற?
ஆமா, முத்துவையே இது பண்றாரு. ஒரு டெஸ்ட் பண்ணியே விடுறாரு. அவர் என்ன வார்த்தை பேசினாலுமே அதுக்கு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிச்சு, நான் அப்படி பண்ண மாட்டேன், நான் இப்படி செய்ய மாட்டேன், உன்னால என்ன பண்ண முடியும் பண்ணு அப்படின்னு பெக்கர் பெக்கருங்கிறாரே. அவங்க தொழிலாளியரை பெக்கர்னா சொன்னாரு. அதெல்லாம் கிடையாது. வார்த்தைகளை வந்து என்னதுதான் விடுறதுன்னு மைண்ட்ல கூட நினைக்காம அவர் வாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப அதை வந்து ஒருத்தரை வந்து மார்க் பண்ணி மார்க் பண்ணீங்க மார்க் பண்ணீங்கன்னு சொல்லும் போது இவரு தான் எல்லாரையுமே கேலி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொருத்தரையுமே ரொம்ப அவங்களுடைய இதெல்லாம் ரொம்ப பாடி லாங்குவேஜ் எல்லாம் ரொம்ப கேலி பண்ணி ரொம்ப ஒரு பாக்குறதுக்கே இதா இருக்கு. அந்த மாதிரிலாம் இருந்தாலாம் பாக்குறதுக்கே நல்லா இருக்காது. மொதல் டாஸ்கை கெடுத்த மாதிரியே இந்த டாஸ்கையும் கெடுக்கிறதுக்கு அருண் என்னென்ன வேலை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதையும் தட்டி விட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு முத்து. முத்துவை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு என்ன வாய முத்து வாய் திறந்தாலே அவர் அதை உடைக்கணும்னு நினைக்கிறாரு. அதுல நியாயம் இருக்கா அநியாயம் இருக்கா எதுவுமே புரியுறது இல்ல. அப்படியே அவருக்கு என்ன தோணுதோ அதை பேசி பேசி இப்ப முத்து வந்து அவமானப்படுத்துறது அவரோட வேலையாவே இருக்கு. ஆனா முத்து அதுக்கெல்லாம் இதுவே இல்லை, அதை அடிச்சு உடைச்சுக்கிட்டே இருக்கிறாரு முத்து.
ஏன்னா என்ன அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் முத்து பேசினாலுமே அதில் அதாவது அவருக்கு யார் பேசினா காது கேட்குமோ எனக்கு தெரியாது. முத்து பேசினா எங்கேருந்து பேசினாலும் காது கேட்டுறது கரெக்டாக அதுக்கு பதில் அங்கேருந்து கொடுத்துட்றாரு. இன்னொரு ஆப்ஷன் இன்னொன்று நடந்தது என்னன்னா, அந்த மேனேஜர்ஸ் எல்லாருமே சேர்ந்து தொழிலாளர்களுக்கு தேவையான முடிவுகளையும் அதுக்கான உரிமைகளையும் அதுக்கான ரூல்ஸ்களையும் அவங்க தான் முடிவு பண்ணணும்னு பிக் பாஸோட ரூல்ஸே இருக்கு. அப்போ பிக் பாஸோட ரூல்ஸ் கொடுத்ததுல எப்படி ரூல் போடணுன்றது ஓனர்கள்ட்ட தான் இருக்கு, ஐ மீன் மேனேஜர்கள்ட்ட இருக்கு. அப்போ மேனேஜர் போடுற ரூல்ஸை அவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆஸ் அ ஒர்க்கராக அதை வந்து கம்ப்ளீட்டாக அப்போஸ் பண்ணணும்னு நான் சொல்லலை.
ஆமா.
அதுல இருக்க சில குறை நிறைகளை எடுத்துக்கிட்டு சில மாற்றங்களை கொண்டு வரணும். ஒரு விதியே உருவாக்குறாங்கன்னா விதிக்கு இன்னொரு விதி என்ன இருக்குன்னா, எந்த விதியையும் மாற்றக்கூட ஒரு விதி இருக்குன்னு ஒரு விதி இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. அந்த விதியின் உட்பட்டு இல்லை தனியா உட்கார முடியாது, அவங்க எந்த வேலையும் பார்க்க வேணாம், அவங்க எங்களுக்காக தண்ணி எடுத்துட்டு வர்றது, சாப்பாடு எடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு வேலையை அவங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர்ன்றவங்கள இந்த மாதிரி வேலை கொடுங்க, அவங்கள பேசாம உட்கார வைக்க வேணாம் அப்படின்னு சொன்னா அதுல உங்களுக்கு அந்த அமைதியா இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு வேலை கிடைக்கும், ஒரு கேமரா அட்டென்ஷன் கிடைக்கும். நாங்கெல்லாம் அப்படிலாம் பண்ண முடியாது, நாங்க எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்னு நியாயமே இல்லாம கண்டென்ட்டுக்காக மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல இருக்கிற எந்த விஷயத்தையுமே புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் வேணும் விளையாட, இவங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் வேணும் விளையாட. இதுக்கிடையில நாங்களாம் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் யாரையுமே கொடுக்க மாட்டோம், எல்லாரும் சூப்பரா பண்ணுவோம். ஒருத்தனை விட ஒருத்தன் கம்மியா தான் இருப்பான், ஒருத்தனை விட ஒருத்தன் பெட்டரா தான் இருப்பான் ஒரு ஒர்க்ல. அதை கூட புரிஞ்சுக்காம அவங்க கேமுக்குள்ளேயே வர மாட்டேங்கிறாங்க. அந்த மேனேஜர்களுக்கு வந்து ஒரு இடமே கொடுத்து கேம் விளையாடவே முடியல அவங்களால. அந்த ஈவல் ஏஞ்சல் டாஸ்க்லயும் கெடுத்து விட்டுட்டாங்க அம்மா சொன்ன மாதிரி. இந்த டாஸ்கையும் உருப்படாம பண்றதுக்கு தான் இந்த வந்து ஒர்க்கரா யார் யாரெல்லாம் போய் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கேரக்டர் தான், எதாருக்கும் எதுவுமே நடக்கக்கூடாதுன்ற ஒரு கேரக்டர் தான் அவங்க. ஏன்னா வந்து ராணுவ ஆகட்டும், ராணுவ கூட ஒரு சில விஷயத்துல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் ஒத்துக்கிற ஆளு.
இல்ல இல்ல, ராணாவும் வந்து அருணுக்கு வந்து தம்பி. அருணோட தம்பி யாருன்னு கேட்டா ராணவ். ராணவுக்கும் தலையும் புரியாது வாழும் புரியாது. நடுவுல இருக்கிற மேட்டரை மட்டும் வச்சுக்கிட்டு புடிவாதமா நின்னு அதுல என்ன சொல்றாங்க, அதுல என்ன கருத்து இருக்கு, அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணிக்கணும், நம்மளை தூண்டி விட்டாங்கன்னா ஒரு ஆட்டம் ஆடுறான் பாரு ராணவ். அப்பா சாமி, எதுக்கு இப்படி பேசுறானே தெரியல. அதுல முத்து வந்து ரொம்ப வெறுத்து போயிட்டாரு, ஐயையோ அப்படின்னு. அந்த அளவுக்கு ராணவ் வந்து பேசுனதே பேசி பேசுனதே பேசிக்கிட்டே இருந்தா எவ்வளவுதான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும் ஒரு மனுஷனால? ஒரு கட்டத்துல சீன் ஆகி போயிரும்ல. அந்த மாதிரி தான் ராணவ் புரிகிறதே கிடையாது. அப்படியே அருண் என்ன மாதிரி பேசுறாரோ அதையே பார்த்து பார்த்து நம்மளும் இப்படித்தான் பேசணும் போல, அப்பதான் நம்ம பப்ளிசிட்டி ஆக முடியுங்கிற மாதிரி அருணோட இதை வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு இவரு அப்படியே அப்படியே என்னமோ நல்ல கருத்து சொல்ற மாதிரி ரொம்ப கருத்துள்ள பேச்ச பேசுற மாதிரி ராணவ நினைச்சுக்கிட்டு பேசுறாரு. அது நல்லாவே இல்லை, அவர் பேசுறதே பிடிக்கவும் இல்லை. அதனால எது எந்த இடத்துல எப்படி பேசணும் எப்படி பின்வாங்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும் ராணவ். அது மாதிரி இங்க மேனேஜர் சைடுல விஷால் எதுக்கு இருக்கிறாருன்னு தெரியவே இல்லை. விஷால் வந்து எதுலையுமே கருத்துன்னு சொல்றது இல்ல, நல்லதும் சொல்றது இல்ல, கெட்டதும் சொல்றது இல்ல. என்னமோ நான் ஒரு பேருக்கு ஒரு மேனேஜர் அப்படிங்கிற மாதிரி விஷாலோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளவுதான் இருக்கு இன்னைக்கு. அதை விட தர்ஷிகாவும் அவ்வளவா வாயே திறக்கவே இல்லை. மேனேஜர் சைடுல ஒரு அளவுக்கு அவங்களும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் நம்ம பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இதுலயும்
இதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ் எல்லாத்தையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு எதிர்த்து எதிர்த்து விளையாடுறாங்க. அந்த ரூல்ஸோட சேர்ந்து விளையாடும் போது ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் நடக்கும். இப்போ வந்து இது வந்து 24 மணி நேரம் டாஸ்க்கு. இப்போ வந்து பெடல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த பெடல் பண்ணிக்கிட்டே இருக்க போகும்போது நீங்கள் பெடல் உங்கள் வேலை பெடல் பண்ணுறதாங்க, நாங்கள் சொல்கிற வரைக்கும் நீங்கள் பெடல் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா என்ன பண்ணுவாங்க? அது அவங்க வேலை தானே, அதை பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிக் பாஸ் கேட்பாரு, அது உங்களுக்கு கொடுத்த டாஸ்க் நீங்கள் பண்ணணும்னு. அந்த மாதிரி ஒரு எப்படி சொல்றது, ஒரு சைக்கோத்தனமான டாஸ்க் கொடுத்துட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்களும் அதில் ஒரு சில வந்து விளக்கத்தை கொடுக்குறாங்க. இதை வந்து நீங்கள் வந்து லைட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இல்லாத மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க இறங்கி வரும்போது இவங்க ஒரு ஸ்டெப் கூட மேலே ஏறி வர மாட்டாங்க. இவங்க இன்னும் கீழே இறங்கி கீழே இறங்கி அவங்களுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கிற மாதிரி தான் பண்ணிக்கிறாங்க இந்த ஒர்க்கர்ஸ். இது வந்து ஃபேர் கேமாவே இல்லை.
இல்ல, இதுல ஒண்ணு என்னன்னா இவங்க சைக்கிள் மட்டும்தான் ஓட்டுறாங்க. ஆனா சாப்பாடு செய்யறது, பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது எல்லாமே இவங்க தான் செய்யறாங்க மேனேஜர்.
மேனேஜர்.
அவ்வளவுதான் அங்க நடக்குது.
ஏன்னா அவங்களுக்கு கொடுத்த ஒரு ஒர்க்கையும் அத்தனை பேர் இருக்காங்க, அதை மாத்தி மாத்தி பார்க்க. ஒரே ஆளு ஒரே சைக்கிளை ஒரே மாதிரி ஓட்டிட்டு இருக்க போறது கிடையவே கிடையாது. இத்தனை வேலை, இத்தனை 7 பேர் இருக்காங்க, 7 பேர் 3 சைக்கிளை மாத்தி மாத்தி ஓட்டினாலுமே ஒண்ணுமே ஆக போறது இல்லை. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஓட்டினாலும் கை வலி கால் வலி, அப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதை புரிஞ்சுக்காம அவங்க வந்து இந்த அருண் தான் வந்து எல்லாரையுமே வந்து இந்த மேனிபுலேட் பண்றது. இது பண்ணாதீங்க, இது வந்து நம்ம வந்து workers, we are not a beggars.
beggars Beggars.
இதை வந்து இதை யாருமே அந்த இடத்துல பேசல. நீங்க யாரு பார்த்துருந்தீங்கன்னா அந்த இடத்துல யாருமே அதை பத்தி பேசல. அவர் வந்து தனியா புலம்பி தள்ளிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போறாரு. அது 1 hour எபிசோட்ல வரவும் இல்லை.
அது முத்து வந்து முத்து எல்லாத்தையும் உடைக்கிறாருல, ஃபுல்லா உடைச்சு எரிஞ்சிட்டாரு.
எதுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ்?
அவங்க போட்ட ஐடியா, அவன் அருண் பேசுனது அனைத்தையுமே உடைச்சு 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 சுக்கு நூறா ஆக்கவுமே அருணுக்கு ரொம்ப கோவம். அதுதான்.
அதை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாம அப்படி சுத்தி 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 பேசிக்கிட்டு இருக்காரு. இது நல்லா விளாண்டா நல்ல கேமு, பார்க்க நல்லா இருக்கும். நம்ம எனக்கு இப்போ ஏதாவது தூக்கம் வராமல் 2 மணி 1 மணிக்கு போட்டோம்னா இவங்க ஏதாவது டாஸ்க் பண்ணிட்டு இருக்காங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமேன்னு பார்த்தா அங்கேயும் லபோதிபோ லபோதிபோ லபோதிபோன்னு கத்திக்கிட்டே தான் இருக்க போறாங்க. இந்த கயாசா இருக்கிறதே பார்க்கறதுக்கு இரிட்டேட்டிங் ஆகுது.
இன்னும் 3 நாளைக்கு இருக்கு டாஸ்க்கு, பாப்போம் என்னன்னு. மாத்தி விடுறாங்களா இல்ல இதுல நல்ல பெஸ்ட் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு இதுல இருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து இங்க மேனேஜர் பதவி கொடுக்கணும். இந்த தொழிலாளர்ல இருந்து ப்ரமோஷன் ஆகி மேனேஜர் ஆகுற வாய்ப்பும் இவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி மேனேஜர்ல இருந்து நீ மேனேஜருக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லி தொழிலாளர் அந்த பக்கம் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரெண்டுமே கொடுத்துருக்கிறார் பிக் பாஸ். இனி நாளைக்கு என்ன மாதிரி யாருக்கு இங்கே அங்கேயும் இதாக போறாங்கிறத பார்ப்போம்.
அதான் இந்த டாஸ்க் இன்ட்ரெஸ்டான டாஸ்க்கு, எப்படி விளையாடுறாங்கன்னு பார்ப்போம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.